எச்சமறிவேன் நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன். அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனது அமுதே செச்சை மலர்புரை மேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என் நெஞ்சில் மன்னியானாகி நின்றானே என்ற அழகான ஒரு திருவாசகப் பாடல் ஒன்று உண்டு. அதாவது இந்த திருவாசகப் பாடலை பாடும் பொழுது நமது குருநாதராகிய மூட்டை சுவாமிகள் அவர்களோடு ஒப்பிட்டுத்தான் நான் பாடுவது வழக்கம். அதாவது சிவபெருமானே நமது சுவாமிகள் என்ற காரணத்தால் அந்த வெட்சி மலர் போன்ற சிவந்த திருமேனியுடைய திருப்பெருந்துறை உறையும் பெருமானைப் போல் எங்களது குருநாதராகிய மூட்டை சுவாமி அவர்கள் எனது உள்ளத்தில் உறுதியாய் நிலைத்து அத்துவிதமாய் என்னோடு கலந்து யானாகி நின்றிருக்கிறார். அவர் கிடைத்தற்கரிய பேரமுதமாகும். சாவா மருந்து என்னும் கலையை கற்றவராவார். நான் இன்னும் பெற வேண்டிய மிச்சத்தையெல்லாம் எனக்கு தரக்கூடிய பெருமை படைத்தவராவார். எனக்குள்ள குறையை நான் அறிந்திராத போதும் நல்ல அழகிது என்று நகைக்காது அவரை நான் சரணடையும் போது என்னை ஏற்றுக்கொண்டு எனக்கு வரும் இன்னல்களை தவிர்த்தவர். செறியும் இப்பிறப்பு இறப்பு இவை நினையாது செறிகுழலார் செய்யும் கிரியும் கீழ்மையும் கொண்டை கிரியும் கீழ்மையும் கெண்டை அம் கண்களும் உன்னியே கிடப்பேனை இறைவன் எம்பிரான் எல்லை இல்லாத தன் இணை மலர் கழல் காட்டி அறிவுதந்து என்னை ஆண்டு கொண்டு அருளிய அற்புதம் அறியேனே. அடுத்தடுத்து தொடர்ந்து வரும் நமது பிறப்பு இறப்புக்களை நீக்கும் சர்வ வல்லமை படைத்தவர் எனது குருநாதர். சிற்றின்ப நினைவுகளில் நாம் பயனற்று கிடக்கும் போது அந்த இயல்புடைய என்னை மாற்றி இறைவனாகிய எனது குருநாதரை நினைக்க வைக்கக்கூடிய பெருமையுடையவர் எனது குருநாதர். அவரின் திருவடி தாமரைகள் இரண்டையும் காட்டியருளி என்னை ஆட்கொண்டருளிய அற்புத செயலும் அந்த அறிவும் எனக்கு மிகவும் பெருமைப்படக்கூடியதாகும். ஆதலால் குருநாதா என்னை ஏற்றொருள என்று அந்த திருவாசகப் பாடலை நான் அந்த 2006ஆம் ஆண்டு அந்த பிப்ரவரி மாதம் அந்த மோகன் தோட்டத்து கேடிக்கு அருகில் உள்ள சாலையில் அமர்ந்திருந்த பொழுது நினைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஓரளவு நல்ல சரியான கூட்டம், ஒரு 100-120 பேர் இடதுபுறமும் வலதுபுறமும் பின்புறமும் முன்புறமும் ஆங்காங்கே அமர்ந்து கிழக்கு நோக்கி சிலரும் மேற்கு நோக்கி சிலரும் வடக்கு நோக்கி சிலரும் தெற்கு நோக்கி சிலரும் சிலர் குருநாதரை பார்த்த மேனியும் இப்படியாக அமர்ந்திருந்தார்கள். குருநாதர் அவர்கள் ஒரு கல்லின் மேல் அமர்ந்திருந்தார். குருநாதருக்கு பக்கத்தில் அவருடைய வண்டியின் சாரதியாகிய என்னுடைய அன்பு நண்பர் சங்கரன் கோவில் கருப்பாண்டி என்று குருநாதரால் செல்லமாக அழைக்கக்கூடிய வேலு அமர்ந்திருந்தார். இன்னும் ஒரு 3-4 பேர் அருகருகே அமர்ந்திருந்தனர். நான் சற்று தூரத்திலே குருநாதருக்கு பின்னால் சற்று தூரத்திலே அமர்ந்திருந்தேன். அப்பொழுது குருநாதர் அவர்கள் சாலைக்குள் 2-3 தூக்குச்சட்டிகள் மாட்டி இருப்பதை பார்த்துவிட்டு வந்து அமர்ந்திருந்தார். அவர் வேலுவிடம் திரும்பி, டேய் கருப்பாண்டி, உள்ளே போய் எத்தனை தூக்குச்சட்டி இருக்குது, எல்லாத்துலேயும் நம்ம கணக்கு குறிச்சிருக்குமான்னு பார்த்துட்டு வா சாமி அப்படின்னு சொன்னார். அப்புறம் வேலு அந்த கேணிக்கு எதிரே உள்ள அந்த சாலையில் உள்ளே சென்று அந்த தூக்குச்சட்டிகளை எண்ணிவிட்டு சாமியிடம் வந்து, சாமி 8 தூக்குச்சட்டி இருக்குது சாமி, 8லையுமே நம்ம கணக்கு குறித்து வச்சுருக்கோம் சாமின்னாப்புல. புதிதாக வந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் நாங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் பழமையானவர்கள் என்பதால் எங்களுக்கு புரிந்தது. தூக்குச்சட்டி வரும்பொழுதெல்லாம் ஒரு கரியினாலோ இல்லது சாக்பீஸினாலோ இல்லை ஏதோ ஒரு சுண்ணாம்பினாலோ அந்த தூக்குச்சட்டி வந்த தேதியை குறிப்பிட்டு அதனை கொக்கி போல் மாட்டி தொங்க விடுவார்கள். அதைத்தான் அவர் கணக்கு என்று சொல்லுவது வழக்கம். அப்படி 8 தூக்குச்சட்டி தொங்கியது என்ற விவரத்தை வேலு அவர்கள் கூற, சாமி அவர்கள் சிரித்துக்கொண்டே, இன்னும் 2-3 தூக்குச்சட்டி வருது சாமி, ஒரு 11 ஆகட்டும், நம்ம இன்னைக்கு காகிதத்தை கொடுத்து சாப்பாடு வாங்க வேணாம் சாமி, இதையே போட்டு எல்லாத்துக்கும் பரிமாறிவிடுவோம் அப்படின்னு சொல்ல எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். அப்பொழுது வேலு அவர் என்னை நோக்கி வந்து, வேலு என் நண்பன் வேலு என்னை நோக்கி வந்து, அண்ணே சுந்தரனே, ஒரு தூக்குச்சட்டி வந்து 4 மாதம் ஆச்சுனே, இன்னும் 2 தூக்குச்சட்டி வந்து 2.5 மாதத்துக்கு மேலே ஆகுது, மற்ற தூக்குச்சட்டி 4 தூக்குச்சட்டி வந்து கிட்டத்தட்ட 1 மாதத்துக்கு மேலே ஆகுதுனே, எந்த தூக்குச்சட்டியும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்ததில்லை, எல்லாம் 2, 2.5 இப்படி தான். இப்போ இதெல்லாம் கலந்து நீ புதுசாக வர்ற தூக்குச்சட்டியில் உள்ள சாப்பாடோட கலந்து சாமி கலவைச்சாதமா இன்றைக்கி எல்லாருக்கும் கொடுப்பாரு போல், உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியலண்ணே, யாரும் தூக்குச்சட்டியை திறந்து பார்க்க மாட்டோம் அப்படின்னு விவரத்தை சொல்லிட்டு போயிட்டார். அதுக்குள்ளேயும் சாமி காதில் கேட்டு, ஏய் உன் ஃப்ரெண்டுக்கு போய் விவரத்தை சொல்கிறியாக்கம், ஒன்றும் விவரமெல்லாம் வேணாம் சாமி, அவருக்கு தெரியாத விவரம் என்ன இருக்குது, அவரையெல்லாம் புரிஞ்சுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு, மாரியம்மா மாரியம்மா இந்த கிழக்கு நோக்கி உட்காந்துருக்க மாரியம்மா, நீங்கள் சத்த வடகிழக்க நோக்கி உட்காருங்க மாரியம்மா, உட்கார்ந்துருக்க திக்கு சரியில்லை, வடகிழக்க நோக்கி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த 2 சின்ன பெண்களை கூப்பிட்டு, ஏம்மா சின்ன மாரியம்மா, ஏம்மா அதாவது நீங்கள் அது உங்கள் அம்மா தானே, பின்னாடி போய் உட்காருங்க சாமி அப்படின்னு சொல்ல, அப்பொழுது ஒரு 6 பேர் கொண்ட ஒரு குழு ஒன்று வந்தது. அவர்கள் பெரும்பாலும் காட்டு வேலைக்கு செல்பவர்கள் தான். அவர்கள் ஒவ்வொருவர் கையிலும் ஒரு தூக்குச்சட்டி இருந்தது. அதில் 3 பேர் மட்டும் சாமியிடம் வந்து, காலை தொட்டு வணங்கிவிட்டு 3 தூக்குச்சட்டியை கொடுத்து விட்டு, சாமி கருவாட்டு குழம்பு கஞ்சியும் வச்சுருக்கேன் சாமி, சாப்பிடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி 3 பெரிய பெரிய தூக்குச்சட்டி, ஒவ்வொரு தூக்குச்சட்டியும் எப்படியும் ஒரு 3 கிலோ சாதம் பிடிக்கும். கிட்டத்தட்ட 3 தூக்குச்சட்டி, அதுக்குள்ளே கிண்ணம் இருந்திருக்கும் போல், கருவாட்டு கிண்ணம் வச்சுட்டு போயிட்டாங்க. சாமி <laughs> நாமி நான் சொன்னேன்ல சாமி, இன்னைக்கு இன்னும் 2-3 தூக்குச்சட்டி வருது, எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருவோங்க அப்படின்னு சொல்லிட்டு, சாமி இதுக்கு தேதி எழுத வேணாம் சாமி, புதுசுன்னு போட்டு அதையும் அதோட மாட்டுங்க சாமி, 8 தூக்குச்சட்டியோட சேர்த்து மாட்டுங்க, 11 ஆயிடுச்சு இல்லை, இன்றைக்கி எல்லாத்தையும் பிரித்து சாப்பாடை போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி இந்த கேணியை சுற்றி இந்த புல்லு பூண்டெல்லாம் பிடுங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு கல் செதறி கிடக்கல, அதெல்லாம் எடுத்து வருஷ கிரகமாக, அதாவது வலது பக்கமும் இடது பக்கமும் வலது பக்கமும் இடது வலது வருஷ கிரகமாக நல்லா பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கும்படி அடிக்க வைங்க சாமி, இன்றைக்கி ஒரு பெரிய விருந்தையாக போட்டுருவோம் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு சாமி மேற்கும் தெற்குமாக, அதாவது வடக்கும் தெற்குமாக நடக்க ஆரம்பித்தார். பிறகு கிழக்கும் மேற்குமாக நடக்க ஆரம்பித்தவர் மணி சரியாக 2, 2:30 எட்டும் பொழுது, டேய் கருப்பாண்டி இங்கே வா, அந்த தூக்குச்சட்டி ஃபுல்லாக எடுக்க சாமி, சாமி பெரிய பாத்திரம் இருக்கா அப்படின்னு கேட்க, அந்த கருப்பாண்டி என்று சொல்லக்கூடிய எனது நண்பர் வேலு, இருக்கு சாமி, அந்த பாத்திரத்தை கொண்டா அப்படிங்க. அப்புறம் பாத்திரம் கொண்டு வரப்பட்டது. பிறகு சாமி வந்து அந்த பாத்திரத்துக்குள்ளே கையை கழுவி பாத்திரத்தை கழுவ சொன்னார். வேலு பாத்திரத்தை கழுவுனாப்புல. பிறகு இன்னும் 2-3 பேரை பார்த்து, உள்ளே உள்ள தூக்குச்சட்டியை ஃபுல்லாக தூக்கிட்டு வாங்க சாமி, அந்த புதுசு இப்போ 3 இப்போ வந்த 3 புதுசு அதை தனியாக வச்சுருக்கிறது 8ஐயும் எடுக்க சாமினார். கணக்கு எழுதப்பட்ட அந்த தூக்குச்சட்டி 8 எடுக்கப்பட்டு வந்தது. ஒவ்வொரு தூக்குச்சட்டியில் உள்ள கணக்கையும் படித்து பார்த்து சொல்ல சொன்னார் ஒரு பையனை. அவர் தேதி குறிப்பிட்டு சொன்னார். வேலு சொன்ன மாதிரி 3 மாதம் முன்னாடி வந்தது, 2.5 மாதம் முன்னாடி வந்தது, 2 மாதம் 1 மாதத்துக்கு முன்னாடி வந்தது, இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. ஒவ்வொரு தூக்குச்சட்டியை திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ளே முதல் தூக்குச்சட்டியில் வெஜிடபிள் பிரியாணி ஆவி பறக்க பறக்க இருந்தது. 3 மாதம் ஆச்சா அந்த தூக்குச்சட்டி கொடுத்து, ஆனால் ஆவி பறக்க பறக்க கேரட் வாடை பீன்ஸ் வாடைன்னு சேர்ந்து எல்லாம் கமகமன்னு வந்துச்சு. அது அந்த பெரிய பாத்திரத்தில் கொட்டப்பட்டது. அடுத்த தூக்குச்சட்டியை பிரித்தா அதில் பழைய சுண்ட குழம்பும் கஞ்சி இருந்துச்சு. அப்புறம் அதை போட்டார். மூணாவது தூக்குச்சட்டி, இப்போ இது ரெண்டும் வந்து 3 மாதத்துக்கு மேலே இருக்கும். மூணாவது தூக்குச்சட்டி அது வந்து ஒரு 2 மாதம் ஆச்சு. பிரிக்கும் போது அதில் மட்டன் பிரியாணி நெருக்கி அமுக்கி வச்சுருந்தாங்க. மட்டன் வாடை கம கம கமகன்னு அதுலேயும் சூடு ஆவி பிறந்துச்சு, அதுவும் கொட்டப்பட்டது. அதுக்கடுத்து நாலாவது தூக்குச்சட்டி பிரிக்கப்பட்டது. அது வந்து ஒரு 1.5 மாதம் இருக்கும். அதில் நாட்டுக்கோழி குழம்பும் சுட சுட சோறும் அதுவும் ஆவி பறந்தது, கொட்டப்பட்டது. அப்புறம் 5, 6, 7, 8 அதில் எல்லாம் சில இதில் பழைய கஞ்சி, சில இதில் புளிச்சாதம், லெமன் சாதம்னு இருந்துச்சு. எல்லாம் கொட்டப்பட்ட பிறகு இந்த புதுசாக வந்த 3 தூக்குச்சட்டி இருக்குல்ல, இந்த கருவாட்டு குழம்போட கஞ்சியோட அதுவும் கொட்டப்பட்டு மொத்தமாக சாமி கைனால் எல்லாத்தையும் பிசைஞ்சார். மல்ல மாதிரி பெரிய சட்டி, அது ஒரு 10 படி கொள்கிற சட்டி. அந்த 10 படி அளவுக்கு அந்த சட்டியில் அந்த சோறு மற்ற பதார்த்தங்கள் ரொம்பியது. மொத்தம் 11 தூக்குச்சட்டி தான். ஒரு தூக்குச்சட்டி ஒரு 3 கிலோ கொண்டா, 2 கிலோ கொண்டா ஒரு 20 கிலோ இருக்கும். இப்போ இது வந்து ஒரு 10 படி அளவுக்கு இருந்ததுன்னா பார்த்துக்குங்க. அது மதுரை மதுரை சாதம்லாம் இருந்தது. அந்த கருவாடு, கோழி, மட்டனு, வெஜிடபிள் பிரியாணி எல்லாம் சேர்ந்து கலந்து ஒரு கலவையாக்கப்பட்டு பிறகு சாமி ஒரு கரண்டி எடுத்து வர சொன்னார். கரண்டி எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாருக்கும் பாக்குத்தட்டு கொடுக்க சொன்னார். எல்லாருக்கும் பாக்குத்தட்டையும் கொடுத்தாங்க. நாங்கள் அங்கே ஒரு 100 120 பேர் இருந்திருப்போம். 120 பேருக்கும் பாக்குத்தட்டு கொடுக்கப்பட்டது. அப்போ இது ஒரு 10 படி இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அப்போ ஒரு படிக்கு, அதாவது ஒரு கிலோவுக்கே 5 பேர் 6 பேர் சாப்பிட்லாம். இப்போ ஒரு படிக்கு 10 பேர் சாப்பிட்லாம் அந்த கணக்கு. அந்த கரண்டியால் சாமி ஒவ்வொரு அகப்பை மாதிரி அந்த கரண்டியால் அந்த பாக்குத்தட்டு வச்சுருக்க எல்லாரையிலையும் பாக்குத்தட்டு இருந்தது. எல்லாருக்கும் பரிமாற சொன்னார். ஒவ்வொரு கரண்டி வைக்க சொன்னார். ஒவ்வொரு கரண்டி சாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி, சாமி இப்போ சாப்பிடக்கூடாது சாமி, நான் சொல்லும் போது சாப்பிடுகின்றார். ஒவ்வொரு கரண்டி சாதம் வைக்கப்பட்டது. அதுவே வந்து ஒரு ஆளுக்கு போதுமான அளவு இருந்தது. சாதம் கம கம கமான்னு என்ன மனம்னு சொல்ல முடியலை. கருவாட்டு மனமும் இருந்தது, பிரியாணி மனமும் இருந்தது, கோழி சிக்கன் மனமும் இருந்தது, வெஜிடபிள் பிரியாணி மனமும் இருந்தது. எல்லாமே கலந்த கலவையாக இருந்துச்சு. சாமி அதுக்கப்புறம், சாமி இப்போ நம்ம எல்லாருமே அந்த மொட்டையாண்டி பையில நோக்கி பார்த்து உட்காந்துருக்கோம்ல சாமி, இப்போ நீங்கள் மொட்டையாண்டியை நினச்சிட்டு சாப்பாட்டில் கை வைங்க சாமின்னாரு. எல்லாரும் முருகனை நினச்சிட்டு சாப்பாட்டில் கை வச்சா சாப்பிட ஆரம்பித்தோம். தேவாமிர்தம் கூட அப்படி இருக்காது. பஞ்சாமிர்தம் அதை விட தித்திப்பா, ரொம்ப சுவையா. அது என்ன சுவைன்னு எங்களுக்கு சொல்ல தெரில. பல சுவை கலந்த உணவு. அதாவது மட்டன், சிக்கன், கருவாடு, காய்கறி, வெஜிடபிள், கஞ்சி, ஊறுகாய் எல்லாம் கலந்த ஒரு கலவை. சாப்பிட சாப்பிட தேவாமிர்தமாக இனிச்சது. வயிறு ரெம்பிருச்சு. எல்லாரும் சாப்பிட்டு கடைசியில் ஒரு கரண்டி அப்போ அந்த சாமிக்கு இருந்தது, நம்ம குருநாதருக்கு. அவரும் சாப்பிட்டு பிரமாதமாக இருக்கே சாமி. அப்போ ஏற்கனவே 8 தூக்கு சட்டி, இப்போ வந்து ஒரு 3 11 11 பேர். அப்போ நல்லவு தானே சாமி, ஒரு சாப்பாடு கூட கெட்டு போகலையே, பிரமாதம் சாமி பிரமாதம். எல்லாருக்கும் பசி ஆறிடுச்சா? யாருக்காவது என்ன பசி இருக்கா சாமி அப்படின்னு கேட்க யாரும் இல்லைன்னு தலையாட்ட. அப்புறம் சாமி சாமி எல்லாரும் போய் கையை கழுவிட்டு இடத்த சுத்தப்படுத்தி கூட்டியிருக்க சாமி, கூட்டிகிட்டு நம்ம இடும்பமலையில் கொஞ்சம் வேலை இருக்குது சாமி, அதை பார்க்க போவோமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் இல்லை கற்பாண்டி உன் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டே இருக்காதா, அவர் என்னோட பேசிக்கிட்டு இருந்தார் வேலு, பேசுனது போதும், எல்லாம் அங்கே இடும்பமலைக்கு வர சொல்லிடு, நீ கார் அடிச்சாமி நம்ம இடும்பமலைக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிளம்பிட்டார். அதாவது முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் இரண்வான் குழுமி கெழு முதலே அருள் தந்து இறக்க இறங்கும் கொல்லோ என்று அழும் அதுவே அன்றி மற்ற என் செய்கேன் பொன்னம்பலத்தரசே. பொற்சபையில் ஆடுகின்ற இந்த புண்ணியன், இந்த அம்பலவாணன், இந்த குருநாதர், இந்த ஆதி பரம்பொருள், ஐம்பொறிகளுக்கும் மனம் புத்தி அகங்காரம் என மூன்று அந்தகரங்களுக்கும் முதல்வனாக நிற்கும் குருநாதர், எனக்கு வழி வழி வந்த முன்னோர்களுக்கும் மூலப்பொருள் இவரே குருநாதர். நின்னால் ஆட்கொள்ள பெற்ற அடியார்கள் பலர் வானிடையே குழுமியுள்ளனர். நானோ இந்த உலகிடை உன் அருகே, உன் சாலை அருகே இருந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது எனக்கும் மனமிறங்கி இந்த பிறவா பேரின்ப வரத்தை அருளுவாய் என்று மணிவாசக பெருமான் கேட்டது போல் நானும் சாமியிடம் கேட்டுவிட்டு, எப்படி இந்த 3 மாதங்களுக்கு முன்னால் வந்த உணவும் 2 மாதங்களுக்கு முன்னால் வந்த உணவும் பல்வேறு விதமான உணவுகள், மட்டன் சிக்கன் கருவாடு என்று அனைத்தும் கெடாமல் சுட சுட ஆவி பறக்க இன்று வந்த உணவோடு சேர்த்து பரிமாறும் பொழுது அது ஒரு தனிச்சுவையாக, என்ன சுவை என்று இன்னும் எங்களுக்கு சொல்ல தெரியவில்லை, மிகவும் இனிமையான சுவையாக இருந்து அனைவரது 120 பேர் பசியையும் ஆற்றியது என்றால் இந்த குருநாதரின் கருணையும் இந்த குருநாதர் அன்னமிட்ட அந்த அன்னபூரணி தாயின் தன்மையும் அறிந்து இவரை குருநாதராக பெற நாம் எந்த பிறவியில் எந்த புண்ணியம் செய்தோமோ என்று வேண்டி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.